வணக்கம், நான் உங்கள் SnakeSaga. இன்றைக்கி ஒரு ஸ்னேக் ரெஸ்கியூ பண்ண போகிறோம். அதுவும் இரவு நேரங்களில் ஸ்னேக் ரெஸ்கியூ பண்ண போகிறோம். ஸோ இந்த பாம்பு பார்த்தோம் அப்படின்னா எந்த மாதிரி இடத்துல இருக்குது அப்படின்னா படியில் தான் இருக்குது. படியில் ஒரு நாலு படிக்கு மேலே இந்த பாம்பு வந்து ஓரமாக இருக்குது. ஸோ இந்த பாம்பை பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கொடிய விஷப்பாம்பு, அதாவது எப்படின்னா கட்டுவிரியன் பாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாம்பாக தெரியுது. ஸோ இந்த பாம்பு விஷப்பாம்பா விஷமற்ற பாம்பை பார்க்கலாம். அதுவும் இந்த பாம்பு அதிகமாக இரவு நேரங்களில் அந்த பாம்பு வெளியே வரும். ஸோ இந்த பாம்பை வந்து சரியாக தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாம்பு பற்றி ஒரு அருமையான தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெஸ்கியூ பண்ண பிறகு தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் வந்து நம்ம இரவு நேரங்களில் அதிகமாக வெளியே வர பாம்புகள் வந்து கொடிய விஷப்பாம்பு தான் அதிகமாக வருது அப்படின்னு நினச்சிக்கிருக்கோம். ஸோ அது தவறு. இரவு நேரங்களில் வெளியே வர பாம்புகள் விஷப்பாம்புகள் வரும், விஷமற்ற பாம்புகள் வரும். சரியாக பாம்புகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த பாம்பை ரெஸ்கியூ பண்ண பிறகு சரியான ஒரு உண்மை தகவல் பார்க்கலாம்.
நம்ம பாப்பா தான் கூப்பிட்டு வரணும். இதோ இருக்குங்க.
அண்ணே என்னங்க டார்ச்?
ஆ, அவர் பார்த்துக்கோறேன்.
common wolf snake, அதாவது விஷமில்லாத பாம்பு தான்.
ஆ,
அப்படியாண்ணே?
ஆ, வெள்ளிக்கோல் வரையான்னு சொல்லுவாங்க. அது
என்ன
வெள்ளி.
பரவாயில்ல.
வெள்ளிக்கோல் வரையான்.
வெள்ளி ஆ ஆ கட்டு கட்டாக இருக்குது அண்ணே.
மாடிப்படி இது. அதாவது கட்டுக்கட்டாக இருக்கும், சரிங்களா.
ஆ
இது ஒரு வகை பாம்பு தான்.
ஆ இவ்வளோதான்.
இந்த பாம்பு முழு வளர்ச்சி இவ்வளோதான். ஆமாம், விஷமில்லாத பாம்பு தான் அது.
ஓ, வளர்ச்சி எவ்வளவுதானா?
ஆமாம், முழு வளர்ச்சி இவ்வளோதான். கட்டுவிரி அப்படின்னா ஃபுல் பிளாக்கில் ஒயிட்டில் ஒரு வளையம் வரும். இது வந்து பிளாக் கிடையாது.
பழைய வரும் இவ்வளோதான். சரி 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 சரி. ஆ, கையெடுக்காதீங்க. என்ன, என்ன, என்ன?
ஏய் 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 ஏய், அவருக்கு பழக்கண்ணே, அதனால.
ஸோ common wolf snake, அதாவது எப்படின்னா வெள்ளிக்கோல் வரையான். ஸோ விஷமற்ற வகை பாம்பு.
ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்.
எடுத்துட்டு போயிருக்கீங்களாண்ணே?
இந்தா கையில வச்சிருக்காங்க பாருங்க. கையில வச்சிருக்காங்க.
கையில் பிடிச்சிட்டாங்க பாரு.
ஸோ பை தான் சார், துணி பை இருந்தால் கொடுங்க.
துணி பையா? இல்ல, துணி பைய என்ன?
போதும் போதும், ரொம்ப கிட்ட ரொம்ப கிட்ட.
இவனுக்கும் பழகிட்டீங்களா?
ஆ சரிங்க.
ஆனா கட்டு மாதிரி இருக்கு என்னண்ணே? இல்ல கிடையாது, அது கருப்பா இருக்குமா?
அது கட்டுரை கிடையாது.
ஆனா இங்க இருக்குமாண்ணே நிறையா? அப்போ
இது வந்து எப்படின்னா இரவு நேரம் வரும். இது பாய்சன் கிடையாது.
சரி, பாய்சன் கிடையாது.
போதும், கட் பண்ணிக்கோ அப்படியே.
பாய்சன் இல்லாததா?
ஆ பாய்சன் இல்லையா? நைட்டு மட்டும்தான் வருமா? இதோட வளர்ச்சி எவ்வளவுதானா?
ஆ, அவ்வளோதானா?
ஆ என்ன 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 வகையான சொன்னீங்க?
என்ன வெரைட்டி?
ஏ வெள்ளிக்கோல் வரையான், common wolf snake.
வெள்ளிக்கோல் வரையான்.
Rescue பண்ணியாச்சு. ஸோ இந்த பாம்பு பார்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்களா, அப்படி கட்டுரையும் பாம்புல இருக்குது. இந்த பாம்பு பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு பயம். இந்த பாம்பு, அதுவும் இந்த பாம்பு வந்து நாலாவது மாடி ஐந்தாம் மாடி உயரமான இடத்துலலாம் அந்த பாம்பு வந்து கண்டிப்பாக ஏறி வரும். அந்த பைப்புடைய இடுக்கு வரும், படியிலே ஏறி வரும் இந்த பாம்பு. இந்த பாம்பு வந்து நம்மளை கடித்தாலும் கடிக்கலாம் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஏன்னா அது இது நஞ்சற்ற வகை பாம்பு. ஸோ இந்த பாம்பு முழு வளர்ச்சி இவ்வளோ தான். ஸோ இன்னும் கொஞ்சம் சைஸு கொஞ்சம் பெருசாக வரும், அவ்வளோதான் இந்த பாம்போட முழு வளர்ச்சி. இந்த பாம்பு வந்து பெரிய இது இப்போ தான் குட்டி போட்டிருக்குது. இந்த பாம்பு வந்து இன்னும் தொடர்ந்து நிறையா பாம்புகள் வரும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் பயத்தில் இருப்பாங்க. பயப்படவே வேண்டாம். அதாவது விஷமே இல்லாத பாம்பு தான் இது. இந்த பாம்போட பெயர் பார்த்தோம் அப்படின்னா என்ன பெயர் அப்படின்னா common wolf snake. ஆங்கிலத்தில் common wolf snake இந்த பாம்பு பேர். அதாவது தமிழில் பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கோல் வரையான். இந்த பாம்பு பார்த்தோம் அப்படின்னா கட்டுரை பாம்பு மாரி காணப்படும். ஸோ கட்டுரை பாம்பு வந்து பிளாக், அதாவது ஃபுல் பிளாக்கில் ஒயிட் கலர் வளையம் வரும். ஆனால் இந்த பாம்பு பார்த்தீங்களா, அதாவது தலை வந்து பள்ளி தலை போல காணப்படும். அதே போல் வந்து இந்த பாம்பு கருப்பு கலர் இருக்காது. ஸோ ஒரு இந்த பார்த்தீங்கன்னா மரக்கலரில் இருக்குது. அதுபோல் வந்து அது வந்து டாட் டாட்டாக இருக்கும். எல்லோ கலர்லேயும் ஒயிட் கலர்லையும் டாட் டாட்டாக இருக்கும். ஸோ இது வந்து வெள்ளிக்கோல் வரையானுக்கும் கட்டுரை பாம்புக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. இது இப்போ ரெஸ்கியூ பண்ணது வந்து வெள்ளிக்கோல் வரையான். இந்த பாம்பு தான் அதிகமாக இரவு நேரங்களில் அதிகமாக நம்ம வீட்டு பக்கத்தில் வரும். ஏன் வருது அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் கழிவு நீர் போகுது பாருங்கள். அந்த கழிவு நீர் பக்கத்தில் சிறு சிறு பூச்சிகளை பிடிக்க வருது, பல்லிகளை பிடிக்க வருது, அரணைன்னு இப்போ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அரணை, அதாவது அப்படின்னா பாம்புரான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தமாரி உயிரினங்களை தான் இந்தமாரி சின்ன சின்ன உயிரினங்களை இந்த பாம்பு உணவாக உட்கொண்டு வருது. அதனால தான் நம்ம கழிவு நீர் பகுதியில் இந்த பாம்பு அதிகமாக காணப்படுது. நம்ம கழிவு நீர் போகிற பகுதியில் ஸோ நம்ம ஒரு சலடை வச்சு அடைச்சிட்டோம் அப்படின்னா அந்த பாம்பு வராமல் தடுக்கலாம். இது ஒரு நஞ்சற்ற வகை பாம்பு தான். ஸோ இது போல் வந்து ஒரு அருமையான தகவலை மீண்டும் சந்திப்போம் அடுத்த ரெஸ்கியூவில். அதுபோல் வந்து இன்னொரு பதிவு செய்ய போகிறேன். அது எப்படின்னா இரவு நேரங்களில் எந்தெந்த பாம்புலாம் வெளியில் வருது, எது விஷப்பாம்பு எது விஷமற்ற பாம்புகள் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் அல்ல, அதுபோல் வந்து அதாவது ஒரு விஷப்பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா தவறான முதலில் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுது, அதுவும் பதிவு செய்ய போகிறேன். நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் வர வீடியோக்களை பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் சந்திப்போம். SnakeSaga. வணக்கம்.